திருநங்கைனா என்னன்றது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ ஒரு ட்ராமா உங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாங்க, அதில் உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு 12-13 வயசில், அதாவது பதின்ம வயசு பருவ வயசுன்னு சொல்லுவாங்க. அந்த வயதில் ஒரு தடுமாற்றம் ஆண் பெண்ணுக்கு எல்லாருக்குமே செக்ஸுவல் ரீதியாக வர செய்யும். அந்த தடுமாற்றத்தின் போது ஆண் மனதளவில் பெண்ணாக உணர்தலும், ஒரு பெண் மனதளவில் ஆணாக உணர்தலும் அவர்களோட மன ரீதியான விகிதாச்சார வேறுபாட்டால் வர்றது. அதை தான் திருநர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநர்கள்னா திருநம்பிகள், திருநங்கைகள், இரண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். திருநங்கைன்றது ஆண் மனதளவில் பெண்ணாக உணர்றவங்களை திருநங்கைன்னும், பெண் மனதளவில் ஆணாக உணர்வதை திருநம்பினும் சொல்லுவாங்க. உங்களுக்கெல்லாம் ஸ்கூலில், நாங்கெல்லாம் படிக்கும்போது ஸ்கூலில் பால் இரண்டு, ஆண் பால் பெண் பால், இதுதான் சொல்லுவாங்க. இப்போ மூன்றாவது பால் அதை சேர்த்துருக்காங்களா எனக்கு தெரியாது. இந்த பாலின மாறுபாடு வேறுபாடு காரணமாக இப்போ இருக்கின்ற நீங்கள் எல்லாரும் அதை அந்த வேறுபாட்டை களையணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த திருநங்கைகள் திருநம்பிகள் பாலின மாறுபாடு ஏன் அப்படி பிறக்கிறாங்க அப்படின்றத மூணு காரணம் சொல்லப்படுது. அதாவது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஜாதகம் ஒரு காரணம், அடுத்தது அறிவியல் குறைபாடு, மூன்றாவது பெத்தவங்க செய்கிற குறைபாடு, பிற பெத்தவங்களோட இது செயல்களால். அதாவது ஜாதகம் இந்த கிரகத்தை இந்த கிரகம் பார்க்கும்போது அது மாறுபாட்டால் இதை போல் பாலினம் மாறிய குழந்தைகள் பிறப்பதாகவும், அறிவியல் கோளாறு அது எப்படின்னா குரோமோசோம் மாறுபாடுகள் XX XY அப்படிலாம் படிச்சிருப்பீங்க. அதில் குறைகள் இருந்ததுன்னா அந்த அசோசிலம்னு ஒன்று இருக்கும், மூன்றாவது மாதத்துலேயே பிரிக்கும் ஆனா பெண்ணான். அந்த பிரிக்கிற தன்மை பிரியாமல் போனாலும் இன்னொரு விஷயம் தாம்பத்தியம், ஆண் உச்சமாக இருக்கும்போது நீங்கள் சின்ன பிள்ளைங்க காமத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது அவசியன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பால் அப்படின்றது செக்ஸுன்றது எல்லாரும் அறிஞ்சிக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஆண் உச்சமாக இருக்கும்போது, அதாவது தாம்பத்திய உறவில் ஆண் உச்சமாக இருக்கும்போது ஆண் குழந்தையும், பெண் உச்சமாக இருக்கும்பொழுது பெண் குழந்தையும், இருவரும் சமநிலையில் இருக்கும்போது திருநர்கள், அதாவது திருநங்கையோ திருநம்பியோ பிறப்பாங்கன்றது ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நம்பிக்கை தான். ஆனால் மனதளவில் இருக்கிறதுனால சைக்கலாஜிக்கல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து சைக்காட்டிஸ்ட் மனநல மருத்துவர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து தீர்க்கப்பட முடியாத ஒரு குறைன்னு சொல்கிறாங்க. இது நாங்கள் குறைன்னு நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வாழ்க்கை. எனக்கு ஒரு 13-14 வயசு இருக்கும்போது தான் இந்த உணர்வுகள்லாம் தெரிய ஆரம்பிச்சு. தன்னுரைன்னு சொல்லியிருக்காங்க, எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இது. எனக்கு 13-14 வயசு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது. இந்த பொம்பளை பிள்ளைங்க செய்கிற வேலையெல்லாம் தான் செய்வேன். பொம்பளை பிள்ளைங்க கூட தான் சேர்ந்து, இப்போ நாடகம் போட்டாங்கல்ல, அதில் இருக்க மாதிரி தான் இருப்பேன். இந்த பொம்பளை பிள்ளைங்க கூட இருக்கிற மாதிரி தான் இருப்பேன். அவங்க கூட தான் பழகுவேன். ஆண்கள் கூட ஒட்டவே மாட்டேன். இது இயல்பாகவே எல்லாருக்கும் இருக்கும். அப்படியே 13 வயசில் வந்து ஒரு மனசு தடுமாற்றம், ஒரு தேடல் இருக்கும். மனசு தடுமாறும், தெளிவே இருக்காது. நம்ம என்ன ஆனா பெண்ணாலாம் தெரியாது அப்போ. ஏன்னா அது வயசு வந்து சின்ன வயசுன்றதுனால ஒரு குழப்பமான மனநிலை. படிப்புலேயும் நாட்டம் இருக்காது, இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், எப்படி எப்படியும் இருக்கும் மனசு. இப்போ பார்த்தீங்களா, அந்த பிள்ளைக்கு வந்து நீங்கள் ட்ராமா போடுற உங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க ஆம்பளை டாய்லெட்டில் போகிறதா பொம்பளை டாய்லெட்டில் போகிறதான்ற ஒரு குழப்பம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எல்லாமே இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நான் என்ன பண்ணேன், தெரிந்தோ தெரியாமலோ என்னோட குடும்பத்தார், எங்கள் அண்ணி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் எங்களெல்லாம், எங்கள் அம்மாவும் எங்கள் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஃபஸ்ட்டு ஒரு வணக்கம். ஏன்னா நான் வந்து ஒரு டீச்சர்ஸ் ஃபேமிலியிலேருந்து தான் நான் வந்தேன். அதாவது என்னோடய தாத்தாவும் பாட்டியும் ஒரு டீச்சர், என்னோட அம்மாவும் அப்பாவும் ஒரு டீச்சர். எங்கள் அம்மா என்னை டீச்சராக போய் படிக்க தான் சொன்னாங்க. டீச்சர் நீங்கள் நான் 10th முடித்தோடனே ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணியிருந்தேன், மார்க்னு ஒரு 400 மார்க் கிட்ட 396 மார்க் எடுத்தேன். அப்போல்லாம் வந்து 500 மார்க்கு தான். 396 மார்க் எடுத்தோன்னே எங்கள் அம்மா என்னை ரொம்ப வந்து வற்புறுத்துனாங்க, நீ எல்லாம் மற்றவங்கெல்லாம் வெவ்வேறு வேலைக்கு போயிட்டாங்க, நீ வந்து எங்களோட இது பண்ணணும், நீ எங்களோட தொழிலுக்கு தான் நீ வரணும்னு. எனக்கு இந்த விழுப்புரம்ல வந்து டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல் இருந்தது. அப்போ அங்கே தான் இடம் கிடச்சிது. நான் தான் சேரலை. ஏன்னா இன்ஜினியரிங்ன்ற ஒரு குறிக்கோளோட நான் +1 +2 தான் படிப்பேன் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட நான் அதை சேராமல் விட்டுட்டேன். அது ஒரு வேளை நான் டீச்சராக படிச்சிருந்தேன்னா இங்கே வந்து நின்று பேசணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு அதுக்காக கூட இருக்கலாம் நான் இன்ஜினியரிங் பண்ணேன். அதுக்கப்புறம் +2 +1 ஸ்கூல் லைஃப்லாம் வந்து அப்படி யாருன்னா போகும்போது ஒரு 9ன்னு சொல்லுவாங்க. 9 சொல்லும்போது மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அப்போல்லாம் பேர் 9 தான். இப்போ தான் கவர்மெண்ட் வந்து திருநங்கைன்னு பேர் வச்சிருக்குது. 9, அலி, பொட்டை, பேடி இப்படிலாம் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு எஸ்பி வந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், அரவாணின்னு ஒரு பேர் வச்சார். அந்த அரவாணின்ற பேரையும் எடுத்துட்டு திருநங்கை, திருநங்கை ஏன் உங்களுக்கு இப்படி பேர், திருநம்பி ஏன் இப்படி பேர், திரு என்றால் ஆண், நங்கை என்றால் பெண், இந்த இரண்டையும் சேர்த்து தான் திருநங்கை அப்படின்னு பேர் வச்சாங்க.
+1 +2 படிக்கும்போது அப்படி இப்படி அந்த தடுமாற்றங்கள் என் வாழ்க்கையில் இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா வந்து அந்த கரெக்டாக அந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க, பருவ வயசு, அந்த நேரத்தில் வந்து மனசுக்குள்ளே நிறைய தடுமாற்றங்கள். இதை நான் வீட்டில் சொல்லிட்டதுனால என்ன நான் என்ன பண்ணேன், என்னோட அண்ணி அவங்கக்கிட்ட, எங்கள் அம்மா அப்பாலாம் ஸ்கூல் போயிடுவாங்க, எங்கள் அண்ணி தான் என்னை வந்து சின்ன குழந்தைலேருந்து வளர்த்தாங்க. அவங்கக்கிட்ட நான் எனக்கு இது மாதிரி ஃபீலிங்லாம் எனக்கு இது மாதிரி இருக்குது, பொம்பளை புள்ள மாதிரி. அவங்களும் பார்த்தாங்க, கவனிச்சாங்க. நான் வீட்டில் செய்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க. அது அவங்கக்கிட்ட சொன்னதுனால என்ன பண்ணாங்க அவங்க, அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது, இப்போ வந்து நீ வந்து ஒழுக்கமாக படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா என்ன அப்படியே அதை பற்றிலாம் கிண்டல் பண்ணாமல் கேலி பண்ணாமல் அப்படியே வளர்த்துட்டு வந்தாங்க. அப்படியே அவங்க வீட்டில் நான் சொன்னோன்னா அவங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்களாட்டுருது. எங்கள் வீட்டில் யாருமே இது வரைக்கும் என்ன, அதான் சின்ன வயசில் நீ பொட்டை, நீ 9 அப்படி திட்டுறது, இப்போ இந்த ட்ராமாவில் போட்டாங்களே, ஐயோ என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படி பண்ணுறான்றதை எங்கள் வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, சகமாக நான் எப்படி ஒரு பிள்ளைய வளர்க்குறோமோ அது மாதிரி தான் என்னையும் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி வளர்த்தனால வெளியே வரும்போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அது மனசுக்குள்ளே ஒரு அழுத்தமாக இருக்கும். அது நான் யார்கிட்ட சொல்கிறதெல்லாம் தெரியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த வயசு ஏதோ அப்படியே காலம் ஓடிட்டே போயிடுச்சு. யாருன்னா கிண்டல் பண்ணுவாங்க, பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, பிடிச்சி இழுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும், நடக்க தான் செய்யும் எல்லாமே. இதெல்லாம் இந்த வேதனை வலியெல்லாம் தாண்டிட்டு வருவோம். தாண்டிட்டு வந்து எப்படியோ +2ல் முட்டி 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 தாண்டிட்டேன். வலி வேதனையோட அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணிட்டேன் மார்க்கு. எனக்கு காலேஜில் இன்ஜினியரிங் கிடச்சிச்சு. அப்புறம் தான் நான் வேஷமே போட ஆரம்பித்தேன். என்ன வேஷம் தெரியுமா? ஆம்பளை மாதிரி நடிப்பேன், மனசுக்குள்ளே பொம்பளை, ஆனால் நான் ஆம்பளை ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன், ஆம்பளை மாதிரி நடிப்பேன். வேணா அப்படியே கை காலெல்லாம் நிமித்தி நடப்பேன், நெஞ்சை நிமித்தி நடப்பேன். ஆனால் மனசுக்குள்ளே என்னதான் இருந்தாலும் அந்த பொம்பளை தன்மை இருக்க தான் செய்யும். எப்படி எப்படி அப்படியே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் கிடைச்சாங்க. அதில் அந்த 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் போது தான் எனக்கு என்னோடய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் உண்டான, ஏன்னா அது கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசு, ரொம்ப விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கூட 4 பேர் கூட எப்பவுமே அவங்க 4 பேர் கூட தான் பழகுவேன். வேறு யார் கூடயும் மற்றவங்க கூட யார் கூடயும் டச் இருக்காது. அவங்க என்னோடய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பழகுவாங்க, கொள்ளுவாங்க. அப்படியே காலேஜ் முடிஞ்சுது. காலேஜ் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் வேலைக்கு போனேன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் வேலைக்கு போனேன். வேலைக்கு போன பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலுக்கு வந்தேன். பிஸ்னஸ் பண்ணேன். பிஸ்னஸ் வந்து நான் என்னோடய பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் யாருன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்குள்ள கேள்விகள் சந்தேகமாக இருக்கலாம். நான் வந்து பில்டர்ஸ் அண்ட் பிளானர்ஸ், நான் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடித்ததுனால நான் வந்து பக்கத்தில் செஞ்சி தான் என்னோடய ஊர். அந்த ஊரில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி ஒரு நல்ல இன்ஜினியர்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, அவங்க சொல்லிப்பாங்க எல்லாரும்.
அப்படியே என்னோடய காலங்கள் அப்படியே மாறி படிப்படியாக ஏறி ஒரு 2 கார் இருக்குது என்கிட்ட, நிறைய சொத்து, அது மாதிரி ஓரளவு போதுமான அளவுக்கு நான் இந்த மாதிரி இருந்தே தான் சம்பாரித்தேன். இந்த வாழ்க்கை இப்படியே போயிட்டே இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், என்ன மாதிரி இருக்கவங்கள பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த மனநிலையை எப்படி நான் மாற்றுறேன் தெரியுமா? எங்களை மாதிரி இருக்கிற குழு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. எங்களை மாதிரி இருக்கவங்க கூட சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் அந்த காலேஜ் முடித்தோன்னே கொஞ்ச நாள்லேயே வந்து காலேஜ் படிக்கும்போதே கொஞ்ச நாள்லேயே எங்களை மாதிரி இருக்கவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அது என்ன இந்த பெண் தன்மை இருப்பாங்கல்ல, அவங்க கூட ஷேர் பண்ணிக்குவேன். அவங்களாம் ஷேர் பண்ணும்போது அப்படியே குரூப்பாக எங்களோட திருநங்கைகள் அத்தனை பேருக்கும் குழு வாழ்க்கை தான். குழு வாழ்க்கை ஏன்னா சமுதாயம் ஏற்றுக்காது. சமுதாயம் அப்பெல்லாம் இப்பெல்லாம் ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலன்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஏற்றுக்கிட்ட மாதிரிலாம் தெரியல. இது எப்போ ஏற்றுப்பாங்கன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். மேடம் டைம் இருக்கா? நிறைய பேசிட்டே இருக்கேன்.
அவங்களுக்கு தெரியும் என்ன கஷ்டம் அவங்க தெரிஞ்சுக்கணும். நாங்கெல்லாம் ஷார்ட்டா.
அப்போ அப்படியே வந்து என்ன பண்ணுவோம் நாங்கள், அந்த குரூப் வாழ்க்கை, அதாவது குழு வாழ்க்கைன்னு எங்களை வந்து திருநங்கைகள் வந்து தத்தெடுக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. ஒரு பெரிய திருநங்கை, மூத்த திருநங்கைன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி தடுமாறிக்கிட்டு இருக்கிற திருநங்கைகளை சேர்த்து வச்சுப்பாங்க. சேர்த்து வச்சுட்டு அவங்க போய் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இனம் இனத்தோட சேரணும் போது என்ன ஆகும், எங்களை மாதிரி இருக்கிறவங்க அவங்கள பார்த்தோன்னா ஒரு ஈர்ப்பு வரும். ஈர்ப்பு வந்தோன்னா அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க தத்தெடுக்கிற மாதிரி ஒரு முறை இருக்குது. அதெல்லாம் அந்த முறையெல்லாம் உங்களுக்குலாம் விளக்கெல்லாம் முடியாது, ரொம்ப டீப்பாக இருக்கும் அதெல்லாம். அந்த மாதிரி அவங்க கூட சேர்ந்த பிறகு அவங்களோட ஆதரவு அதெல்லாம் இருக்கும். இந்த ஆதரவுலாம் இருக்கும்போது தான் என்ன ஆகும்னா, நான் வளர்ந்த விதம் வேறு, மற்ற திருநங்கைகள்லாம் வளர்கிற விதம் வளர்ந்த விதம் வேறு. அவங்களுக்கு வந்து அது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இது மாதிரி பிச்சை எடுக்கிறாங்க, திருடுறாங்க. திருடுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அது சொல்ல முடியாது. ஆனால் பிச்சை எடுக்கிறது, செக்ஸ் ஒர்க் பண்ணுறது, இதுதான் வந்து கூடுமான திருநங்கைகளோட வேலையாக இருக்கும். காரணம் என்னென்னா, பெற்றவங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் எல்லாருமே வெறுக்கிறது. ஏ பொட்டை, ஏ ஒம்பது அப்படின்னு கிண்டல் பண்ணுறது, கேலி பேசுறது. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து கேலி பேசுவாங்க, சமுதாயத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் கேலி பேசுவாங்க. அதை சொன்னாங்கல்ல இப்போ, ஐயோ நான் பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் பேசுவாங்களே, என் பிள்ளை இது மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பெற்றவங்க நினைக்கிறதுனால தான் அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, ஒரு குரூப்பாக இருப்பாங்க பாருங்க திருநங்கைங்க, அவங்ககிட்ட ஓடி போயிடும். அவங்ககிட்ட ஓடி போகும்போது வேறு வழி, அவங்களும் பழைச்சாகணும் இவங்களும் பழைக்கணுன்ற கட்டத்தில் என்ன ஆகும், அந்த குழந்தை பிச்சை எடுக்க தான் போகும். பிச்சை எடுத்த உடனே அந்த முழு பெண்ண ஆணாக தான் பிறப்போம். முழு பெண்ணாக மாறுறதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது. அறுவை சிகிச்சை மற்றதெல்லாம் இருக்குது. அந்த அறுவை சிகிச்சையெல்லாம் செய்வாங்க. அதுக்குண்டானது அப்புறம் என்ன ஆகும், அவங்க அந்த குரூப்லேயே வந்து அவங்க காலத்தை தள்ள வேண்டியது. ஏன்னா சமுதாயம் ஏற்றுக்கல, குடும்பமும் ஏற்றுக்கல, என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான் போயிடும் வாழ்க்கை. ஒரு தனி விதமாக போயிடும். யாருக்கிட்டையும் ஒட்டாமல் தனியாக சமுதாயத்திலேருந்து தூரம் தள்ளி தாய் நாட்டிலேயே அகதிகளாக. எப்படி அகதிகள்னால் என்ன? ஒரு நாட்டை விட்டு நாட்டில் பிரச்சனை வரும்போது இன்னொரு நாட்டுக்கு ஓடி போய் தஞ்சம் புகுறது தான் அகதிகள். நாங்கள் இந்த நாட்டிலேயே திருநங்கைங்க கூடுமான வரைக்கும் நிறைய பேர் இல்லை, திருநங்கைகள் அகதிகள் தான் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னென்னா, பெற்றவங்க தான் சொல்லுவோம் காரணம்.
பிறப்பு எப்படியோ ஒரு காரணம், நாங்களா வேணும்ன்ட்டு இந்த பிறப்பு எடுக்கிறது இல்லை, ஏதோ ஒரு காரணத்தால் நாங்கள் பிறக்கிறோம். அது அறிவியல் பிழையோ, ஜாதக பிழையோ, பெத்தவங்க பிழையோ, அதனால். ஆனால் எங்களோட பிறப்பு பிழையாக போனதுனால பிழைக்கிறதுக்கும் வழி தெரியாது, வாழறதுக்கும் வழி தெரியாது. அதுக்காக தவறான தொழில், பிச்சை எடுக்கிறது, இந்த மாதிரி தொழிலில் போகிறதுனால ஒரு தனியாக ஒதுங்கி அப்படியே ஒரு குரூப்பாக அப்படியே வாழ வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட்டு ஓரளவு சப்போர்ட் பண்ணுறதுனால நிறைய திருநங்கைகள் வெளியே வராங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய பேர் ஒரு சமுதாயத்தில் ஓரளவுக்கு அந்தஸ்தோடு வாழணும்னு வெளியே வராங்க. இந்த எல்லா திருநர் குழந்தைகளும் சமுதாயத்தில் சம அந்தஸ்தோடு வாழணும்னா கண்டிப்பாக திருநர் குழந்தைங்க இனி பிறக்கக்கூடாது. ஆனால் அதுங்க பிறக்காமல் இருக்கவே இருக்காது, பிறக்க தான் செய்யும். அதோட உணர்வுகளை பார்க்கும்போதே பெற்றவங்களுக்கு, ஏன் உங்ககிட்ட சின்ன பசங்க உங்ககிட்ட இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வளர்கிற தலைமுறை, நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து நாளைய நாளுக்கு இது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த திருநர் குழந்தைகளை பார்க்கும்போதே ஒரு 12-13 வயசில் பார்க்கும்போதே அதுங்களை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஆணாக இருந்தால் அது பெண் தன்மையோடு இருக்கா, இல்லை ஆண் வந்து பெண் குழந்தை வந்து முழு பெண் தன்மையோடு இருக்கா, விகிதாச்சார மாறுபாட்டோடு இருக்கான்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கும் போது அதோட உணர்வுகளுக்கு ஓரளவுக்கு மதிப்பு கொடுத்து அதை ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு அதுங்களை அதுங்க விருப்பத்துக்கே வளர விட்டால் கண்டிப்பாக சமுதாயம் அவங்கள குறையா சொல்லாது. காரணம் என்னென்னா, பெற்றவங்க நீங்களே ஏற்றுக்கிறீங்களே, பெற்றவங்களே ஏற்றுக்கணும். பெற்றவங்களே ஏற்றுக்கிட்டா அடுத்த வீட்டுக்காரங்க பேச போகிறதில்ல, அந்த குழந்தைய கேவலமாக பேச போகிறதில்ல, கிண்டல் பண்ண போகிறது கிடையாது. கண்டிப்பாக அந்த குழந்தை ஒரு நல்ல நிலையில் சமுதாயம் மதிக்கிற அளவுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்தோட கௌரவமாக வாழும். இதுக்கு கண்டிப்பாக நாளைய சமுதாயம், இனி வரும் சமுதாயம், பெற்றவங்களே. இவங்க வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு செமினார் ஒன்று நடத்துனாங்க. அந்த அம்மா இவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒரு செமினார் நடத்தும்போது அந்த செமினாரில் வந்து ஜுடிஷியல், அதாவது நீதித்துறையில் வந்து திருநங்கைகளுக்காக நிறைய சட்டத்திட்டங்கள், அதில் வந்து என்னென்ன கவர்மெண்ட் வந்து இவங்களை பாதுகாக்குது, கவர்மெண்ட் இவங்களுக்காக என்ன சப்போர்ட் பண்ணுதுன்ற மாதிரிலாம் வந்து அவங்க சொன்னாங்க. நான் அப்போ யோசிச்சேன், ஆனால் அப்போ சொல்லாம விட்டுட்டேன். ஒரே ஒரு விஷயம், எல்லா திருநர் குழந்தைகளையும் அவங்க குடும்பமே அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு விருப்பத்துக்கு கட்டுப்பாடோட ஆணை எப்படி வளர்க்குறாங்களோ அது விருப்பத்துக்கு, பெண்ணை எப்படி வளர்க்குறாங்களோ அது விருப்பத்துக்கு, அது மாதிரி அந்த திருநர் குழந்தைங்களையும் வளர்த்தா எந்த சட்டமும் தேவை கிடையாது. உண்மையா மேம்? கரெக்டா?
எந்த சட்டமுமே தேவை கிடையாது. சமந்தத்தோடு வளர்ப்பாங்க. அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். அதாவது என்னென்னா, திருநர் குழந்தைகளை மூன்றாம் பாலினமாக பாலின மாறுபாட்டோடு பிறக்கும் குழந்தைகளை கண்டிப்பாக அந்த குடும்பமே எந்தவித வேறுபாடும் காட்டாமல் ஆண் குழந்தைய அதோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து ஆண் குழந்தை அது விருப்பத்துக்கு எப்படி வளர்க்குறாங்களோ, பெண் குழந்தை அது விருப்பத்துக்கு எப்படி வளர்க்குறாங்களோ, அது போலவே திருநர் குழந்தைகளும் திருநங்கையாக இருந்தாலும் சரி திருநம்பியாக இருந்தாலும் சரி அது விருப்பத்திற்கு வளர்த்தால் அதுவும் அந்த குழந்தையும் நாளைய சமுதாயத்தில் நல்ல மதிப்போடு வாழும். இந்த மாதிரி thank you thank you. நான் இதை ரொம்ப நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது இது நானே சொல்லிக்கிட்டா பெருமையாக இருக்கும், பெருமையாக இருக்கிற ஆணவமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் என்னோட குடும்பத்தால் என்னோட சுய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் வளர்க்கப்பட்டதால் என்னோட பெற்றவங்களும் என் கூட பிறந்தவங்களும் நான் திருநங்கைன்னு தெரிஞ்சு என்னோட விருப்பத்துக்கே என்னை வளர்த்ததுனால தான் நான் ஒரு இன்ஜினியர் ஆக முடிஞ்சுது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், 2022ஆம் ஆண்டின் சிறந்த திருநங்கை என்ற விருதையும் தமிழக அரசால் என்னால் பெறப்பட்டது. இதுக்கு காரணம் நான் எதையுமே சொல்ல மாட்டேன், என்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் சொல்லுவேன். காரணம் என்ன, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னை வளர்த்தனால தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்து நின்னேன். குடும்பத்தில் ஒரு பெற்றவங்க வளர்க்குற மாதிரி மற்றவங்களால வளர்க்கவே முடியாது. அந்த விருது மட்டும் கிடையாது, தமிழக அரசின் விருது மட்டும் கிடையாது, 2022 ஆனந்த விகடன் குழுமத்தின் டாப் 10 மனிதர்களில் ஒருவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன் நான். இதை நானா சொன்னால் எனக்கு ஆணவம்னு தோணுது எனக்கு மனசுக்குள்ள. இருந்தாலும் இதை வந்து மற்றவங்க வந்து கண்டிப்பாக எனக்கு மனசுக்குள்ள ஆத்திரமா இருக்கும். ஏன் தெரியுமா, இந்த திருநர் குழந்தைகளை தயவு செய்து யாரும் வந்து புறக்கணிக்காதீங்க. அதை புறக்கணிக்கவே கூடாது. அது உங்களோட சொத்து, அது உங்களோட தெய்வ குழந்தை. அது அந்த குழந்தை தான் உங்களை கடைசியில் சொல்றீங்களா, ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ கடைசியில் வந்து பெற்றவங்களை காப்பாற்றாது. ஆனால் எல்லா திருநர் குழந்தைகளும் அவங்க அம்மா அப்பாவை காப்பாற்றுறாங்க. ஒரு திருநங்கை குழந்தை கூட அவங்க அம்மா அப்பாவை கைவிடத்தா சரித்திரமே கிடையாது, தெரியுங்களா? எல்லா திருநங்கையும் இந்த பாருங்க, கடைசி ஆரம்ப காலத்தில் திருநங்கைன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவாங்க. ஐயோ பொட்ட போட்டா வெளியன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன பண்ண வெளியே ஓடிடும். ஏன்னா வீட்டில் ஆதரவு இல்லை, வீட்டில் புறக்கணிப்பாங்க. அது என்ன பண்ண தெரியுமா, வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். வெளியே ஓடி அது ஏதோ தப்பு பண்ணுதோ, திருடுதோ, பொய் சொல்லுதோ, பிச்சை எடுக்குதோ, அது வேற விஷயம் ரெண்டாவது. ஆனால் கடைசி காலத்தில் அந்த பெத்தவங்களையும் அந்த குடும்பத்தையும் அந்த குழந்தை தூக்கி தூணா நிறுத்துது. ஏன் அந்த மாதிரி ஒரு குழந்தைய பெத்தவங்க ஏன் ஆதரிச்சு வளர்க்கக்கூடாது? வளர்க்கலாம் இல்லை. இப்போ நான் உங்களெல்லாம் ஒரு கேட்குறேன், உலகத்தில் எத்தனை பால்?
ஒத்துக்கிறீங்களா? இனி வர காலங்களில் நீங்கள் இனிமேல் வளர்ந்து பெரியவங்களாகும்போது எங்கேயாவது திருநற்கழ குழந்தைகளை பார்த்தா ஆதரவாக இருப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் யாருக்கும் அந்த மாதிரி குழந்தை தோணக்கூடாது, கடவுள் பொதுவாக சொல்கிறேன் நான். அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தை வெறுப்பீங்களா? நீ மாறு மாறுன்னு அதை கஷ்டப்படுத்துவீங்களா? அது விருப்பத்துக்கே வளர்ப்பீங்களா? அடுத்த இடத்துல நீங்கள் பார்த்தாலும் அதை வளர்க்க சொல்லி வற்புறுத்துவீங்களா? Okay, thank you thank you thank you thank you.
நன்றி. விடைபெறுகிறேன். போதும், ஆயா அழுகுறாங்க. ஆயா.
எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப thanks. எல்லாரும் நல்லா இருங்க.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம்.